என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம இப்படி பேசி, இனி தொடர்ந்து பயணிப்போம். இத்தனை நாள் நேட்டிவ் போயிட்டேன். எனக்குமே கொஞ்சம் கோல்டு. எப்பவுமே நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் சரியாகி வர்றதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இனி தொடர்ந்து பயணிப்போம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, புதுசு புதுசா ரூல் போடுறாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம நிறைய வீடியோஸ்ல, ஏன் ஒவ்வொரு வீடியோஸ்லயும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றது, ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேற எதுவுமே உதவாது. கொஞ்சம் கொஞ்சமா தங்கத்தை வாங்கி சேர்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் இல்லையா? ஆபத்துக்கு தங்கம் உதவுது அப்படின்னா எந்த விதத்துல உதவும்? நம்ம நம்ம சேர்க்கிற தங்கத்தை நம்ம காசு தேவைப்படுற நேரத்துல பேங்க்ல வச்சு நம்ம வந்து பணமா மாத்திக்குவோம் இல்லையா? அப்படி பணமா மாத்துறதுக்கேவும் ஒரு 9 ரூலை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ரூலை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி அடகு வச்ச நகைய திருப்புறதுக்கான ரூல் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்திருந்தாங்க. அதை பத்தி நம்ம பேசணும். என்னோட ஜொல்ல திருப்பும் போது நான் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்ற விஷயத்தையும் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப பூச்சாண்டி காட்டுற மாதிரியான வேலை தான் அப்ப நடந்திருந்துச்சு. அதே மாதிரியே தான் இதுவும் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு மட்டும் நீங்க எப்பவுமே தங்கம் வாங்கி சேர்க்கிறத நிறுத்தவே நிறுத்திடாதீங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, ரூல் போடுறாங்க, இனிமேலு நம்மெல்லாம் பேங்க்ல போய் நகையை அடமானமே வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் நீங்க வந்து இன்னும் இப்போ ரீசன்ட் டேஸா இந்த ரூல் வந்து ஒரு 4 நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கேட்டிருப்பீங்க. இதுல என்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலா தெரிஞ்சுக்கோங்க. அப்புறமா நீங்க முடிவு பண்ணுங்களேன், உங்களோட நகையை அடகு வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி. டாக்குமெண்ட் வேணும், டாக்குமெண்ட் வேணும், இனிமேலு நான் வாங்கின தங்க நகையோட அந்த பில்லெல்லாம் நான் வச்சிருந்தாதான் நகையை அடகு வைக்க முடியுமா அப்படின்னு நிறைய கொஸ்டின் உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ற விதமா தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோவை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எப்பவும் போல நான் உங்ககிட்ட கேட்கறது தான், நீங்க எனக்காக பண்றது சப்ஸ்கிரைப் பண்றது, லைக் பண்றது, ஷேர் பண்றது, இதை மட்டும் எப்பவுமே மறக்கவே மறக்காதீங்க. முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம எந்த தங்க நகையை கொண்டுட்டு போறோமோ அதோட வேல்யூ இருக்கும் இல்லையா, 100% வந்து வேல்யூ அப்படின்னு வச்சுக்கோம். அதுல 75% மதிப்பை மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அவங்க கடனா கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னா, 1,00,000 ரூபாய்க்கு ஒரு நகையை நீங்க எடுத்துட்டு போறீங்க, அன்னைக்கு வேல்யூல அது 1,00,000 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஆனா உங்களுக்கு 75,000 மட்டும்தான் லோனா கிடைக்கும். இதுதான் 75% வந்து மட்டும்தான் நீங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது. இது வந்து பேங்க்கு, நிதி நிறுவனம் ரெண்டுக்குமேவும் இந்த ரூல் வந்து பொருந்தும். ஃபர்ஸ்ட் எதுக்காக இந்த ரூலை வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ 100% நம்ம தங்கத்தோட மதிப்புல அவங்க பணத்தை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தங்கத்தோட விலை எப்பவாச்சும் குறைஞ்சிச்சு அப்படின்னா, சில நாட்கள்லாம் இப்ப குறைஞ்சிச்சு ஏறுச்சு இந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு இல்லையா? இந்த டயத்துல வந்து நம்ம தங்கம் வச்சதை விட நம்ம அதிகமா கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியாம அவங்க வந்து நம்மளோட தங்கத்தை வந்து ஏலத்துக்கு விடுறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம எவ்வளோ நம்ம பணம் அதிகமா கேட்கிறோமோ அதுக்கு வட்டியுமே அவங்க அதிகமா போடுவாங்க. நிதி நிறுவனத்துலதான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மணப்புரம் நிறைய வந்து இருக்குது இல்லையா? பேங்க் இல்லாம வேற இருக்கிற இதை வந்து நான் சொல்றேன். அதிகமா பணம் கேட்டோம் அப்படின்னா அதிகமா வட்டி, கம்மியா பணம் கேட்டோம் அப்படின்னா கம்மியா வட்டி. இதுதான் அவங்களோட ரூலா வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணணும் இல்லையா? இதுக்காக தான் இதுதான் லிமிட் அப்படின்னு சொல்லிட்டா இதுக்கு அதிகமா அவங்களால பணம் கொடுக்க முடியாது. நம்ம கிட்ட இருந்து வட்டியையும் அவங்களால அதிகமா வாங்க முடியாதுல்ல. அதுக்காக தான் இந்த ரூல் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட ஒப்பீனியனை தான் நான் வந்து உங்ககிட்ட ரூல் கூடவேவும் ஷேர் பண்றேன். ப்ரூஃப் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கோல்டு வாங்கும்போது நம்மளுக்கு பில் கொடுப்பாங்க இல்லையா? அந்த பில் எல்லாமே இனிமேல் ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. அப்போ நீங்க யோசிப்பீங்க, என்னோட அம்மா காலத்துல, என்னோட பாட்டி காலத்துல உள்ள நகைக்கெல்லாம் நான் எங்க போய் பில்லை ரெடி பண்றது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அதிகமா பில் கேட்க மாட்டாங்க. அப்படி போய் வைக்கிற பட்சத்துல அப்பயும் அவங்களுக்கு தெரியாதா ரூல் கொண்டு வந்தவங்களுக்கு எந்த நகைக்கு எந்த மாதிரி வாங்கணும், எப்படி வந்து அந்த ரூலுக்கான பில்லை வந்து ரெடி பண்றதுக்கு நம்ம கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க வந்து பயப்படாதீங்க. இந்த ரூல் எல்லாம் போட்ட உடனே நான் ஒரு விஷயத்த சோசியல் மீடியால நோட் பண்ணேன். இனி மிடில் கிளாஸால நகையை அடமானமே வைக்க முடியாதா? எல்லாமேவும் நெகட்டிவான தம்ப்லைன்ஸ் தான் நான் நிறையவே பார்த்தேன். இது எல்லாமேவும் அவங்களோட வீடியோஸை பார்க்க வைக்கிறதுக்காக மட்டும்தான். ஒரு வீடியோக்குள்ள போய் நீங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்கும் போது மட்டும்தான் ஒரு விஷயத்த பத்தி டீட்டெயிலா உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஸோ பாதி கேட்டுட்டு அரைகுறையா எப்பவுமேவும் முடிவெடுத்துறாதீங்க. இந்த பில் ப்ரூஃப் வந்து கேக்குறாங்க இல்லையா, இது வந்து நிறைய திருட்டு நகையை வந்து அவாய்ட் பண்றதுக்காக இந்த ப்ரூஃபை வந்து கேட்டிருக்கலாம். ஏன்னா நிறைய வழிப்பறி நடக்குது, நிறைய செயின்ல லாட்சிங்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இது எல்லாத்தையும் எப்படி அவங்களால சரி பண்ண முடியும்? ஓனர் தான் அந்த நகையை வைக்கிறாங்களா, இல்ல யாராவது திருட்டு பையன் திருடிட்டு வந்து அந்த நகையை வைக்கிறானா அப்படின்னு எல்லா விஷயங்களும் செக் பண்ணிட்டு ஒருத்தவங்க வந்து நகைக்கான பணத்தை கொடுக்க முடியாதுல்ல. யார் வேணாலும் வச்சுக்கலாம். நம்மளோட ஐடி ப்ரூஃப் மட்டும்தான் பேங்க்ல வந்து கேட்காங்க. நீங்க வந்து பார்த்திருந்திருப்பீங்க. ஐடி ப்ரூஃபை வச்சுட்டு யார் வேணாலும் தான் அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க. அப்போ அக்கௌண்ட் வச்சிருக்கிற எல்லாத்துக்குமேவும் அது அவனோட நகை இல்லாட்டியும் அவனுக்கு பணம் கொடுக்க முடியுமா இப்படின்னு எல்லா கொஷினையும் நம்மளும் யோசிக்கணும். தேர்ட் விஷயமா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நகையோட பியூரிட்டி சர்டிபிகேட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி. எப்ப ஹச்யூடி நம்பர் வந்துச்சு, அந்த ஹச்யூடி அப்படின்னா என்ன அப்படின்னு இன்னும் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து அதோட வீடியோஸா இருக்கட்டும், நீங்க நகை எப்ப வாங்கினாலும் சரி ஹச்யூடி இருக்கான்னு செக் பண்ணி வாங்க, செக் பண்ணி வாங்குங்கன்னு நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். இது நம்மளோட வீடியோவை ரெகுலரா பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். ஹச்யூடி அப்படின்னா தங்கத்தோட மதிப்பு என்ன, அதோட பியூரிட்டி என்ன, எந்த கடையில வாங்கியிருக்கிறாங்க, எப்ப அந்த ஜுவல்லரி மேக் பண்ணியிருக்காங்க, அப்படின்னு சொல்லி ஒரு 6 டிஜிட் நம்பர் உங்களோட ஜுவல்லரியில இருக்கும். இந்த நம்பர் இருந்தாலே போதும், இதுதான் உங்க தங்கத்துக்கான சர்டிபிகேட். அது வர்றதுக்கு முன்னாடியே நான் நகை வாங்கியிருந்தா, அதுக்கு முன்னாடியே நகை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா 916 அப்படின்ற மாதிரி அந்த ஜுவல்லரியில வந்து குறியீடு இருக்கும். அதுக்கும் முன்னாடி வாங்கினேன் அப்படின்னா மேக்சிமம் அப்ப இருந்து நகை சேர்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, நகை சேர்க்கிறத ஒரு வாடிக்கையா வச்சிருக்கிறவங்க அப்படின்னா அவங்க கடனை நோக்கி போக மாட்டாங்க. என்னோட கணிப்புல தான் இதையுமே நான் சொல்றேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரியான ரூல் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் நகை என்கிட்ட இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேங்க்ல கண்டிப்பா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எதை பார்த்துமே நீங்க பயப்படாதீங்க. ஃபோர்த் டிப் என்ன அப்படின்னா எலிஜிபிலிட்டி. நம்ம கொண்டு போய் கொடுக்குற தங்கத்துக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்றது ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். எலிஜிபிலிட்டி அப்படின்னா 22 கேரட் இல்ல 24 கேரட் இந்த கோல்டுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இது வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். பேங்க்னா இப்படிதான் 22 ஆர் 24ல தான் நம்ம வந்து ஜொல்ல வைக்க முடியும். அப்படி வைக்கிற ஜொல்லுக்கு தான் நம்மளுக்கு வந்து பணம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம மாட்டுக்கு பியூரிட்டியே கம்மியா உள்ள இல்ல ரொம்ப ரொம்ப பியூரிட்டி கம்மியா இருக்கிற ஒரு நகையை எடுத்துட்டு போய் வச்சு இதுக்கு எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கொடுப்பாங்களா? 18 கேரட்டுக்கு கொடுக்குறாங்க. அதை பத்தியும் நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன். கோல்டு காயினுக்கு இதுல ஏதாவது ரூல்ல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா கொண்டு வந்திருக்கிறாங்க. கோல்டு காயினை நீங்க பேங்க்ல வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுலயுமேவும் கோல்டு லோன் வாங்கிக்கிறதுக்கான எலிஜிபிள் வந்து உண்டு. ஜுவல்லரி ஷாப்ல வாங்கியிருந்தா அவைலபிள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவேவும் எந்த பேங்க்லயா இருக்கட்டும் இல்ல எந்த நிதி நிறுவனத்திலயா இருக்கட்டும் கோல்டு காயினுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுக்கறதே கிடையாது. 24ஆ இருக்கிற பட்சத்துல கொடுக்க சில பேங்க்ல வந்து கொடுக்குறாங்க. நிறைய இடத்துல வந்து காயின்ஸுக்கு கொடுக்கறதே கிடையாது கோல்டு லோன். அடுத்தது ரூல் நம்பர் 5, 18 கேரட்டுக்கு பணம் கிடைக்குமா? என்கிட்ட உள்ளது எல்லாமே 18 கேரட் தான், ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினது அப்படின்னு உங்கள்கிட்ட இருக்கிற கோல்டோட மதிப்பு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குமே பணம் கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த 18 கேரட்டோட வேல்யூவை 24 கேரட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடுறாங்க. அன்னைக்கு இருக்கிற மதிப்புல சேஞ்ச் பண்ணிட்டு 22 கேரட்டுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? 75% கொடுக்குறாங்க இல்லையா? அந்த பணத்தை நீங்க வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான ப்ரொசீஜர் தான் இப்ப இருந்துட்டு இருக்கு. அடுத்து ரூல் நம்பர் 6, எவ்வளவு தங்கத்தை என்னால அடமானமா வச்சு பணத்தை வாங்கிக்க முடியும் அப்படின்றதான் ரூல் நம்பர் 6. ஒரு கிலோவுக்கு குறைவான தங்கத்தை தான் என்னால அடமானம் வச்சு பணத்தை வாங்கிக்க முடியும். அவ்வளோ நகை இருந்துச்சுன்னா நான் ஏன் போய் அடமானம் வைக்க போறேன் அப்படின்னு ஒரு கொஸ்டினும் வரும். இது நம்மளுக்கு இல்லை அப்படின்னு கூட வச்சுக்கோமே. ஒரு பிசினஸ் மேனா இருக்கட்டும், இல்ல ஏதோ ஒரு தேவைக்காக அவங்களும் அவங்களோட நகையை வைக்க தானே செய்வாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்களால ஒரு கிலோவுக்கு கம்மியா அதுதான் வச்சுக்க முடியும். ஒரு கிலோவுக்கு அதிகமா போய் பேங்க்ல வச்சு எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வைக்கவே முடியாது. அடுத்தது ரூல் நம்பர் 7. இது லிஸ்ட்லயே இல்லையே அப்படின்ற மாதிரிதான் இருக்குது. வெள்ளிக்கும் கடன் கொடுக்கிற அளவு வந்துட்டாங்க. வெள்ளி நகையோ இல்ல காயினோ ரெண்டுல எதை வேணாலும் நம்ம வந்து பேங்க்ல போய் வச்சு பணமா நம்ம வாங்கிக்கலாம். ஆனா ஒரே ஒரு ரூல் தான், இதுலயுமே பியூரிட்டி அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 925 பியூரிட்டி இருக்கிற வெள்ளிக்கு மட்டும்தான் என்ன கொடுக்குறாங்க, லோன் கொடுக்குறாங்க. நம்ம வந்து கோல்டு லோன் கோல்டு லோன் அப்படி பேசி பேசி எனக்கு இப்ப அதுதான் வந்துட்டு இருக்கு. சில்வர் லோனும் கொடுக்கற காலத்துக்கு நம்ம வந்து வந்துட்டோம். அப்போ என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் காசையும் நான் தங்கத்துலதான் போடணுமா அப்படின்னா இல்லவே இல்லை. வெள்ளியும் வளர்ந்துகிட்டு இருக்கிற ஒரு சேமிப்பா நீங்க வந்து பார்க்க ஆரம்பிங்க. முடிஞ்ச அளவு உங்களால வெள்ளி வாங்கி சேர்க்கலாம் அப்படின்னா வெள்ளியையும் வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. வெள்ளியை கொடுத்துட்டு நம்ம தங்கமா எக்ஸ்சேஞ்ச் பண்ற ஆப்ஷனுமேவும் நிறைய ஜுவல்லரி ஷாப்ல வந்துருச்சு இப்பெல்லாம். அதனால நீங்க குட்டி குட்டியாவும் வெள்ளி வாங்கிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வெள்ளியை வாங்கி தங்கமா மாத்திக்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆபத்துக்கு வெள்ளியுமே உதவும் இனி அப்படின்னு நம்ம பேசுற இடத்துக்கு வந்துட்டோம். அடுத்தது ரூல் நம்பர் 8. ரூல் நம்பர் 8 பொறுத்த வரைக்கும் இது நம்மளுக்கு கிடையாது. இப்போ இவ்வளவு காணும் டீட்டெயில்ஸை நம்ம கிட்ட வாங்கினாங்க இல்லையா, இது எல்லாமேவும் பேங்க்ல வந்து நம்ம நகையை வச்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு அக்ரிமெண்ட், ஒரு ஃபார்ம் காப்பி கொடுப்பாங்க இல்லையா, என்ன லோன் பேப்பர் அப்படின்னு கூட வச்சுக்குவோம். அந்த பேப்பர்ல நம்ம என்னைக்கு அந்த நகையை வாங்கியிருக்கிறோம், அந்த நகையோட வெயிட் எவ்வளோ இருக்கு, பியூரிட்டி எவ்வளோ இருக்கு, எப்ப இந்த கோல்டு லோனு முடியுது, என்னைக்கு நம்ம வாங்கியிருக்கிறோம், எப்ப இந்த நகையை திருப்பணும், திருப்புறதுக்கு எத்தனை நாள் அவங்க டைம் கொடுப்பாங்க, எத்தனை நாள்ல ஏலத்துக்கு போகும், ஏலத்துக்கு போனா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏலத்துக்கு போகாம தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு டீட்டெயிலான விஷயங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு அக்ரிமெண்ட் காப்பியை வந்து அவங்க நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்ற புது ரூலை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு குட்டியா கார்டு இருக்கும், அந்த கார்டுல நகையை திருப்புறதுக்கான தேதி, இவ்வளவு நகை நீங்க வச்சிருக்கிறீங்க இப்படின்னு மட்டும்தான் இருக்கும். இப்ப வந்து அதோட ஃபார்ம் காப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் அடங்கிய அந்த பத்திரம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேங்க்ஸ்ல இப்போவே அது நடைமுறையில இருக்கதான் செய்யுது. அப்படி கொடுக்காதவங்களுக்காக தான் இந்த ரூலையும் இவங்க வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து லாஸ்ட் 9வது ரூல். இப்போ டைமுக்கு இவங்க சொன்ன எல்லா விஷயங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணி நகையை வச்சோம், நகைக்கான பணத்தை வாங்கிட்டோம், பணத்தை வாங்கி மாசம் மாசம் நம்மளால முடிஞ்ச அளவு பணத்தை கட்டிட்டோம். அந்த தேதிக்கு முன்னாடி நம்ம பணத்தெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். நம்ம நகையை வாங்க போறதுக்கான நாள் வந்துருச்சு. இப்ப நகையை நம்ம எப்படி வாங்குறது அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? நகையை வாங்குறதுக்கு நம்ம கட்டி முடிச்ச அன்னைக்கேவும் நிறைய பேங்க்ஸா இருக்கட்டும் இல்ல நிதி நிறுவனமா இருக்கட்டும் அமௌண்ட்டை வந்து சாரி கோல்டை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. அப்படி அவங்க ரிட்டர்ன் பண்ணல வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்க ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவாய்ட் பண்ற ஒவ்வொரு நாளுக்கும் 5000 ரூபாய் ஃபைன் அவங்க கன்சியூமரான நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்ற புது ரூலையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இப்படிலாம் பண்றது கிடையாது. ஏமாத்துறவங்களுக்காக இந்த ரூலையுமேவும் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்த வச்சு எந்த ரூல் புதுசா ஆட் ஆயிருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுது அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு தோணுதா? ஆல்ரெடி உள்ள விஷயத்த கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வேணா சொல்லலாமே வழிய, புதுசா இது வந்திருக்கு, இது வந்து ரொம்ப பூதாகரணமா இருக்கு அப்படின்ற மாதிரி எந்த விஷயமே கிடையாது. ஸோ எந்த விஷயத்த பார்த்தோம் ஃபர்ஸ்ட் நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா அது ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இதுல ஒரு நல்ல விஷயம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா வெள்ளிக்கும் கடன் கொடுக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா, ரொம்ப நாளைக்கு கழித்து நான் பேசியிருக்கிற இந்த விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ண பண்ண கமெண்ட் பண்ற ஒவ்வொரு விஷயமும் தான் என்ன அடுத்தடுத்த வீடியோ வந்து மேக் பண்றதுக்கு எனர்ஜெட்டிக்கா வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.